அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்து மற்றும் பதினொன்று ரெண்டு தேதியிலுமே நமக்கு தைப்பூசமானது நடைபெற இருக்குதுங்க. அதாவது பத்தாம் தேதி மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே வந்து தொடங்குது. இது பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. இப்போ விரதம் வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு நாளுமே தாராளமாக விரதம் இருக்கலாம். இவை தவிர முருகப்பெருமானுக்குன்ட்டு வருஷத்தில் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் மட்டுமாவது ஒதுக்கி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தள்ளி போதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையும், நல்ல வேலை கிடைக்கும், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல இடத்துல திருமணம் அமையும். இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த பொத்தாம் பொதுவாக நம்ம நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறத காட்டிலும் இது போல் தைப்பூசம் வருது இல்லையா, அந்த மாதிரி தைப்பூசம் வர அன்னைக்கு நிறைவு செய்கிற மாதிரி நம்ம ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அதுக்கு முன்னாடி கால்குலேட் பண்ணி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். எந்த நாளில் தொடங்கினா அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதில் நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் தொடங்குறது பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நாளையிலேருந்து தொடங்குனீங்கும் போது அந்த பதினொன்றாம் தேதி வந்து நீங்கள் நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து கணக்கு வரும். அந்த மாதிரி வந்து இருங்கன்னு சொல்லியிருந்தேன். மேலும் அந்த மாதிரி ஃபார்ட்டி எயிட் டேஸ் இருக்க முடியலங்கிறவங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இருபத்தி ஒரு நாட்களும் இருக்கிறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க ஆறு நாட்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே அதில் விரதம் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறது குறித்தெல்லாம் தனியாக சொல்லியிருப்பேன். அதில் நிறைய விதமான கேள்விகள் வந்து சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க. எந்த நேரத்தில் வந்து மாலை வந்து அணியணும், எந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக வந்து மாலை போட்டு தான் விரதம் இருக்கணுமா, காப்பு கட்டி தான் ஆகணுமா, இல்லை கை காப்பு கட்டாமையும் விரதம் இருக்கலாமா, நாங்கள் வந்து செப்பல் வந்து போட்டுக்கலாமா, வெளியிலலாம் போகிற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து கேட்டிருந்தாங்க. மேடம் விரத நாட்களில் அதை சமைக்கக்கூடாது இதை சமைக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் ஒரு நியூஸ் இருக்குது, அதில் எது எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதை பற்றின ஒரு விளக்கமான ஒரு வீடியோ வந்து போட்டுட்டா மற்றவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நீங்கள் மாலை அணிந்து கொள்கிற மாதிரி விருப்பப்பட்டீங்க அப்படிங்கும்போது ரெண்டு மாலை வந்து அணிஞ்சிக்கலாம். பச்சை நிறத்தில் இருக்கிறதும் செலக்ட் பண்ணிக்கலாம், சிகப்பும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மாலையாக இருக்கிறதும் விசேஷம். ஒரு மாலையில் கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுடைய டாலர் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து அணிஞ்சுக்கணும். இன்னொன்று துணை மாலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் சாதாரணமாக நான் சொன்ன மாதிரி பச்சை கலர் மாலை, சிவப்பு கலர் மாலை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாலை வந்து நீங்கள் நாளைக்கு போடுறீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். அதே போல் இப்போ வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அம்மா, மாமனார், மாமியார் இந்த மாதிரிலாம் மூத்தவங்க இருக்காங்கங்கும்போது நீங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு அவங்களுடைய கையால் மாலை வந்து நீங்கள் உங்களோட கழுத்தில் வந்து அணிஞ்சிக்கலாம். அப்புறம் அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லைங்கும் போது நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அர்ச்சகரையே வந்து முருகப்பெருமானாக நினச்சி நீங்கள் அவர் கையால் வந்து மாலை வந்து அணிஞ்சிக்கலாம். இப்போ மாலையில் பெரும்பாலும் வந்து நூற்றி எட்டு எண்ணிக்கையில் பாசிமணிகளோ நூற்றி எட்டு எண்ணிக்கையில் ருத்ராட்சமோ இருக்கிற மாதிரி மாலைகள் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலதில் வந்துட்டு நம்மளே தான் கொஞ்சம் எண்ணி பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் அது கொஞ்சம் பார்த்து கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த படுக்கை வந்து பெட்டு பயன்படுத்துகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து புதுசாக ஒரு பாய், த தலையணை இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பு தலையணை வச்சுக்கலாம். இல்லைன்னா பாயில் ஏதாவது ஒரு புதுசான பெட்ஷீட்டை நீங்கள் விரித்து போட்டு படுத்துக்கலாம். இது வந்து குளிர்காலமாக இருக்கிறதுனால அந்த காலங்கள் மாதிரி வெறும் தரையிலெல்லாம் நம்ம விரித்து படுக்கும்போது நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துட்டு நம்மளை படுத்திக்கிட்டு நம்ம செய்யும்போது அது நமக்கு வேறு விதமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி தந்துடும். அதனால் நீங்கள் பாய் பெட்ஷீட் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நடுவில் நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் ஆயிட்டீங்கங்கும்போது நீங்கள் விரதத்தை வந்து தொடர்ந்து கடைபிடிக்கலாம். ஆனால் வந்து வீட்டில் பூஜையெல்லாம் நம்ம செய்வோம் இல்லையா, நிவேதனம்லாம் வச்சு முருகப்பெருமானுக்கு, அதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற யார்ட்டையாவது சொல்லி நீங்கள் செய்யுங்க. அந்த சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த பாய் தலகாணியெல்லாம் வந்துட்டு நம்ம அலசி போட்டுறணும். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்தது வீட்டில் வந்து அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் அசைவம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நம்மளுக்காக, நம்மளுடைய குடும்ப நலனுக்காக நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிடாம இருந்தால் நல்லது. ஒருவேளை குழந்தைங்களாம் ரொம்ப அடம்பிடிப்பாங்க அப்படிங்கும்போது அவங்க எங்கேயாவது கடையில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடட்டும். உள்ளே வரும்போது தலைக்கு தண்ணி தெளிச்சிட்டு வந்துக்கிட்டோம். நீங்கள் வீட்டில் வந்துட்டு செய்யவும் வேண்டாம். வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்றதையும் குழந்தைங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் எப்பவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது இந்த ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதே போல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது, தாம்பத்திய உறவு வந்து வச்சுக்கக்கூடாது. இந்த மாலை போட்டிருக்கிற சமயத்தில் முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது, சவரம் செய்கிறது இதெல்லாம் எதுவுமே வந்து கூடாது. அதே போல் முடிந்த அளவுக்கு பிறப்பிறப்பு தீட்டுக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்னால் நம்ம போய் ஆகிற மாதிரி தான் வரும், வேறு வழி இல்லை.
ஆனால் தேவை இல்லாமல் இப்போ பக்கத்து வீட்டில் அடுத்த வீட்டிலங்கும்போது நீங்கள் கொஞ்சம் சொல்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்தது இந்த மாலை அணிஞ்சிருக்கிற சமயத்துலேயே ஆகட்டும், இல்லை மாலை அணியாமல் வெறுமனே விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக வந்து இருக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானுடைய நாமங்கள் வந்து சொல்லுங்கள். கந்தா, கடம்பா, கதிர்வேலா, முருகா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். வேல்மாறல் படிங்க, கந்த புராணம், கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் படிங்க. இல்லைன்னா முருகா முருகாங்கிற நாமத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். யாரையும் வந்து கோவப்பட்டு பேசாதீங்க. யார் மேலேயும் எந்த ஒரு வெறுப்புணர்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் வந்து வச்சுக்காதீங்க. முருகப்பெருமானுடைய நினைவிலே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறது சிறப்பு. ஒரு வேளை உங்களால் தாங்க முடியாது, மயக்கம் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூணு வேளையும் கூட சாப்பிட்லாம், அதில் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் இந்த வயிறு பிடிக்க சாப்பிடுவாங்க இல்லையா, அப்பா என் வயிற்றுல இடமே இல்லை அப்படிங்கிறவங்க திருப்தியாக சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிடாம ஒரு அரை வயிறு மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கிறது நல்லது. அடுத்து இந்த சமயங்களில் இந்த இஞ்சி பூண்டு போன்ற மசாலா ஐட்டங்கள் வந்து நம்ம சேர்த்துக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் பால், பழம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஹெல்த்தியான உணவு வந்து எடுத்துக்கோங்க. விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக தனியாக ஒரு தட்டு, டம்ளர் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துங்க. இப்போ ஆண்கள் மாலை அணிஞ்சிருக்கும் சமயத்தில் வீட்டு விளக்கு ஆகிட்டாங்க பெண்கள் அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் எங்கேயாவது தங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லைன்னா அவங்க வந்து உங்கள் முன்னாடி வராத மாதிரி நீங்கள் சொல்லி வச்சுருங்க. தனி அறை வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு முன்னாடி அங்கேயும் இங்கேயும் நடமாடாத மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்து சொல்லிவிடுங்க. அடுத்தது மேக்ஸிமம் வந்து பச்சை நிறத்தில் வேட்டி, துண்டு, புடவை இந்த மாதிரி அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு தனி அடையாளத்தையும் வந்து கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு மாலை போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலை மாலை ரெண்டு நேரமுமே குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தலைக்கு குளிக்கணுன்ட்டு இல்லை, உடம்புக்கு குளிச்சிங்கன்னா போதும். அதே சமயத்தில் நீங்கள் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. வெந்நீர் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரெண்டு நேரமும் குளித்தோம்னா நமக்கு மனமும் கொஞ்சம் சுத்தமாகும், உடம்பும் கொஞ்சம் சுத்தமாகும். ரெண்டு நேரமும் முடிஞ்ச அளவுக்கு துணியை மாற்றி யூஸ் பண்ணுங்கள். அதாவது இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போட்டிருக்கீங்கும்போது சாயந்தரம் வேறு ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது உங்களை நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக வச்சுருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கிறது. அடுத்ததாக முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நேரமுமே வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் வந்து ஏற்றி வைங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் காலையில் கொஞ்சம் நேரமே எழுந்து குளிச்சதையும் தீபம் ஏற்றிடுங்க. இரவு வீட்டுக்கு வந்ததும் குளிச்சுட்டு ஒரு முறை வந்து நீங்கள் தீபம் ஏற்றிடுங்க. அடுத்ததாக விரதம் இருக்கும்போது வந்து கசப்பான உணவுகள் வந்து வீட்டில் சமைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பாகக்காய், கீரை, சுண்டைக்காய் இது போன்ற கசப்பு தன்மையுள்ள உணவுகளை வந்து சமைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நாற்பத்தெட்டு நாட்களும் இறைவன் வந்து நம்மளுடைய வீட்டில் உணவு எடுத்துக்கிற மாதிரியும் அவருக்கு எப்போதுமே இந்த மாதிரி இனிப்பான நல்ல ஒரு உணவை தான் வந்து படைக்கணும். வீட்டில் வந்து கசப்பு செஞ்சால் அதை நம்ம அவமதிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது போன்ற உணவுகள் வந்து செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது, எடுத்துக்காமல் இருக்கிறதும் அப்படி நல்லது. அதிகமாக புரோட்டீன் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கோங்க. அதாவது பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, சுண்டக்கடலை இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அதிக அளவில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா செருப்பு அணிஞ்சிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் கடைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் செப்பல் வந்து அணியிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வேலைக்கு போகும்போதும் அணியணும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது செப்பல் வந்து இப்போ லெதர் செப்பல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது பெரும்பாலும் எதில் செஞ்சுருப்பாங்க? மாட்டினுடைய தோலால் இந்த மாதிரி தான் வந்துட்டு செஞ்சுருப்பாங்க இல்லையா. அப்போது இன்னொரு உயிரை வந்து நம்ம போட்டு வதைக்கிற மாதிரி, அது ஆல்ரெடி செத்துருச்சு, இருந்தாலும் நம்ம அதை வந்து மிதிக்கிற மாதிரி அது மாதிரி ஒரு செயலாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் லெதர் வந்து யூஸ் பண்ணாதீங்க, ரப்பர் செப்பல் வந்து யூஸ் பண்ணுங்கள். சாதாரணமாக மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன தான் நம்மளை பற்றி நினச்சிக்கிட்டாலும் சரி, சாதாரணமாக இருக்கக்கூடிய அந்த ரப்பர் செப்பல் வந்து யூஸ் பண்ணுங்கள். தோல் செருப்புகள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்து நீங்கள் கையில் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சமே ரூல்ஸ் இருக்குது. அதனால் அதனால் அதை பெரிய காரியத்துக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து போகக்கூடாது. இல்லை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்துட்டு மாலையும் அணியலை, கங்கணமும் கட்டலை, வெறுமனே விரதம் இருக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் வச்சு தான் வழிபாடு செய்யணுமா, இல்லை மனதுக்குள்ளேயே முருகனை நினச்சி வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, மனதளவில் முருகப்பெருமானை நெருங்கிறது தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியும் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு இப்போ திருச்செந்தூருக்கு வேண்டிக்கிட்டு மாலை போட்டிருக்கீங்க, பழனிக்கு வேண்டிக்கிட்டு மாலை போட்டிருக்கீங்கும்போது குறிப்பிட்ட கோவிலுக்கு போயிட்டு அங்கே மாலையை கழட்டாமல் இங்கே வீட்டுக்கு வந்து நீங்கள் இங்கே எங்கே பக்கத்தில் வீட்டு பூஜை அறையிலேயே மாலை போட்டுக்கிட்டீங்களா, இல்லை பக்கத்தில் கோவிலில் மாலை போட்டுக்கிட்டீங்களாங்கிறத பார்த்து அங்கே போயிட்டு முறைப்படி வந்துட்டு நீங்கள் அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி நீங்கள் மாலையை கழட்டிக்கோங்க. வீட்லேயே இருந்தால் முன்னாடி நம்மளுக்கு மாலை போட்டாங்களே நம்மளுடைய வீட்டு பெரியவங்க, அவங்கக்கிட்ட சொல்லி மாலையை கழட்டி பாலில் போட்டு அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி பத்திரமா எடுத்து வச்சுக்கிறது சிறப்பு. இதில் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இவை தாண்டியும் உங்கள் மனசுக்குள்ளார வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, கேள்விகள் இருக்குதுங்கும்போது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் நான் ஒரு தெளிவான விளக்கத்தோட ஒரு பதிவு வந்து கொடுத்துட்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.